ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி இருபத்தி நாலாவது பாட்டு. பாலோ தேனோ பல புருஷுளையது தானோ வானோ
அமுதுகள் கடைரச
பாக ஊனோடுருகிய
அருள்ஞான
பாலோ வேற மொழிய நாடு வேலோ கோலோ விழியன முகமது பாரோ வானோ நிலவு கொள் மகிழ்வே நாலாம் ரூபா
கொடு கொடன மகள் கமல சண்முக ஒளி ஏதோ ஆதோ எனதகம் வளரொளி
நானோ நீயோ படிகமொடொளி அது ஜோதி நாடோ வீடோ நடுமொழியன தூணே தேரும் நாதா நாதா என ஒரு புரிவார்.
நடு தோழா சுரமுக கனசவை அருள்
ஏ
வானோர் மலர்மழை பொழி அவதார என முனிவர்கள் புகழ்
மாயாரூபா அரகர சிவ சிவ எனவோ பாதாளூரோட உணரடலை கோ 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 என மலை வெடிபட
அலைகள் பாடார் வேளார் மடிவிசை அருளிய முருகோ
நூலார் மாலார் மலர் மகள் தலைமகள் ஓதாதீரா
கதிர்மதி புலவிய தோழார் கோடார் இணை மூலை குமரி அருள்பாலா
தூயாராய
இது சுக சிவபத வாழ்வாமீனே அதிவமன் உணர்வோடு
சூசீராரோர்
மருவியை மயவர் பெருமாளே. ரூபா கமல சண்முக ஒளி
ஏதோ மானோ
எனதகம் வளரொளி
நானோ நீயா
படிகமொடொளிரிடமடு
ஜோதி
நாடோ வீடோ நடுமொழியன நடு தூணே தோழா சுரமுக கனதவை
நாதா என புரிவாயே.
முருகிட அருள்
ஏ ஏ ஆ ஆ.
பாடல் எண் ஐநூற்று ஒன்று. பாலோ தேனோ பலவுரு சுளையது. திருவாரூர் திருப்புகழ். பாலோ தேனோ பலவுரு சுளையது தானோ வானோர் அமுதுகொல் கழைரச பாகோ ஊனோடு உருகிய மகன் உணவருள் ஞான பாலோ. பாலோ தேனோ பலாப்பழத்தில் உள்ள சுளைதானோ, தேவர்கள் உண்ணும் அமுதம்தானோ, கரும்பு ரச வெல்லப்பாகோ, ஊன் ஒன்றுபட்ட குழந்தையாக அவதரித்த அல்லது ஊன் உருகப் பாடிய மகன் திருஞான சம்பந்தர் உண்ணும்படி தேவி அருளின ஞானப்பால்தானோ. வேறோ மொழியென அடுகொடு வேலோ கோலோ விழியென முகமது வானோ வானூர் நிலவு கொலென மகன் மகிழ்வேனை. வேறு வேறு ஏதாவதோ மகளின் மொழியென்றும் அடுகொடு கொல்லுதலை கொண்ட வேல்தானோ அம்புதானோ அவர்களின் கண்களென்றும் முகமானது பானுவோ சூரிய ஒளியதோ ஆகாயத்தில் ஊர்ந்து செல்லும் சந்திர ஒளியோ என்றும் பெண்கள்பால் மகிழ்ச்சி கொள்ளும் நான் நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மா தோம் எனதகம் வளரொளி நானோ நீயோ படிகமொடு ஒளிர் இடமது ஜோதி. பல உருவம் கொண்ட உருவத்தனே, தாமரை போன்ற ஆறுமுக ஒளியே வேறு எதுவோ மா தோம் எனது அகம் பெரும் குற்றம் கொண்ட என்னுடைய மனத்திலே வளர்கின்ற ஜோதியே, நானோ நீயோ பளிங்கு போல் விளங்கும் இடம் அது ஒரு ஜோதி. நாடோ வீடோ நடுமொழி என நடு தூணோ தோளா சுரமுக கனசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. நாடுதானோ அல்லது மோட்ச வீடோ நடுநிலைமையான உண்மையை மொழி என்று வேண்டி நடுவில் உள்ள தூணுக்கு சமமான தோள்களை உடையவனே, தேவர்கள் முன்னிலையிலே பெருமை தங்கிய சபையிலே நாதனாய் விளங்குபவனே, தாதா கொடையாளனே, அல்லது உனது திருவுருளை தாத்தா கொடு தா என்று என் மனம் உருகுமாறு திரு அருள் புரிவாயாக. மாலாய் வானோர் மலர் மழை பொழிய அவதாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயா ரூபா ஹரஹர சிவசிவ என ஓதா. காதல் பூண்டவராய் தேவர்கள் பூமாரி பொழிய அவதாரா அவதரித்தவனே தோன்றியவனே சூரனே என்று முனிவர்கள் புகழும் மாயா ரூபனே ஹரஹர சிவசிவ என்று ஓதாமல் வாதாடூரோடு அவுணரோடு அலைக்கடல் கோகோ கோகோ என மலை வெடிபட வாளால் வேலால் மடிவு செய்தருளிய முருகோனே. வாதாடி நின்ற அவுணர்களும் அவர்தம் ஊரில் இருந்தவர்களும் அலைகடலும் கோகோ கோகோ என்று அலறவும் மலைகள் கிரௌஞ்சம் எழுகிரி வெடிபட்டு பொடியாகவும் வாளாலும் வேலாலும் அவர்களை அழிவு செய்தருளிய முருகனே. சூலாள் மாலாள் மலர்மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடார் இணைமுலை குமரி முன் அருள்பாலா. சூலாள் துர்கை, மாலால் திருமாலுக்கு உரியவளாம் மலர்மகள் பூமகள் லட்சுமி, கலைமகள் சரஸ்வதி இவர்கள் ஓதி நிற்கும் சீர்படைத்தவள், ஒளி வீசும் நிலவின் ஒளிகொண்ட தோடு என்னும் அணியை அணிந்தவள், மலை போன்ற கொங்கை இரண்டையும் உடைய குமரி தேவி முன்பு அருளோடு அளித்த குழந்தையே. தூயாராயார் இது சுக சிவபத வாழ்வாம் ஈனே வதிவம் என் உணர்வோடு சூழ் சீராரூர் மருவிய இமையவர் பெருமாளே. பரிசுத்தமாக இருப்பவர்கள் இதுவே இத்திருவாரூர் வாழ்வே சுகமான சிவபத வாழ்வு, இத்தலத்திலேயே நாம் இனி தங்கி வாழ்வோம் என்ற ஞான உணர்ச்சியோடு வந்து சூழ்கின்ற சிறப்புள்ள திருவாரூரில் சேர்ந்துள்ள தேவர்கள் பெருமாளே, தேவர்கள் முன்னிலையிலே பெருமை தங்கிய சபையிலே நாதனாய் விளங்குபவனே, குடையாளனே, திருவருளை தா தா என்று என் மனம் உருகுமாறு திருவருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.